நாம் இது போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகளை நடத்தி இஸ்லாத்தை பற்றிய செய்திகளை நாம் சொல்லி வருகின்றோம். அதுபோலவே வருடம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி இஸ்லாத்தை மக்களிலே தெளிவுபடுத்தி வருகின்றோம். இப்படி இருந்தும் கூட ஏதோ ஒரு அப்பாவியை கொல்வதை போன்ற படத்தை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பி ஒட்டுமொத்த நம்முடைய பணிகளை பாழாக்குவதோடு மட்டுமல்லாமல் இஸ்லாத்தின் பேரிலும் அவப்பெயரை சூட்டி வருகின்றார்களே, இதற்கெல்லாம் என்னதான் தீர்வு?
தம்பி அவர்கள் கேட்கிற கேள்வி, ரொம்ப சிரமப்பட்டு இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் நடத்துகிறோம், மிகுந்த பொருள் செலவில், இஸ்லாம் ஒரு அமைதி மார்க்கம், இஸ்லாம் ஒரு சாந்தி மார்க்கம் என்றெல்லாம் பேசுகிறோம். ஆனால் அவர்கள் ஒரே ஒரு படத்தை காட்டி, ஒரு அப்பாவியை ஒரு முஸ்லீம் கொலை செய்வதை காட்டி நாம் இதுவரை ஏற்படுத்தி வந்த எல்லாவற்றையும் அவர்கள் மாற்றி விடுகிறார்களே, இதற்கு என்னதான் தீர்வு என்று கேட்கிறார். இதற்கு ரெண்டு தீர்வு இருக்கிறது. ஒன்று, முள்ளை முள்ளால் எடுத்தல் என்று சொல்வார்கள். அவர்கள் எந்த ஊடகத்தை பயன்படுத்துகிறார்களோ அந்த ஊடகத்தை நாமும் வலுவாக பயன்படுத்த வேண்டும். நாம் இப்போது பயன்படுத்தி கொண்டிருக்கிற ஊடகங்களை மிக குறைவாகத்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அவர்கள் 24 மணி நேரமும் ஊடகத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஒரு நாளில். நாம் ஒரு வாரத்தில் 1 மணி நேரம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதுவும் யாரோ நடத்துகிற ஒரு ஊடகத்தில் நேரத்தை வாங்கி அவர்கள் விதிக்கிற கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு சில நிகழ்ச்சிகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். வலுவான ஊடகங்கள் நம்மிடத்திலே இல்லை, மீடியாக்கள் நம்முடைய கையிலே இல்லை. பத்திரிகை துறை எடுத்துக்கொண்டாலும் முஸ்லிம்கள் நடத்துகிற பத்திரிகைகள் அறவே இல்லை. தொலைக்காட்சி எடுத்துக்கொண்டாலும் மிக வலுவான ஊடகங்கள் முஸ்லிம்கள் கையிலே இல்லை. ஆகவே அவர்கள் என்ன ஆயுதத்தை பயன்படுத்துகிறார்களோ அதே ஆயுதம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். அதன் மூலமாக அவர்கள் சொல்லுகின்ற பொய்யை எல்லாம் நாம் தோலுரித்து காட்டலாம். இதோ வந்திருக்கிறது இந்த செய்தி தவறான செய்தி, இதுதான் உண்மையான செய்தி. இப்போது நிலைமை என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் சொல்லுகிற செய்திக்கு மாற்று செய்தி சொல்லுகின்ற அளவுக்கு நம்மிடத்திலே வலுவான ஊடகங்கள் இல்லை. ஆகவே அவர்கள் சொல்வதையெல்லாம் மக்கள் நம்பும்படியாக ஆகிவிடுகிறது. ஆகவே இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் நாமும் ஊடகங்களில் ஊடுருவ வேண்டும், நாமும் ஊடகங்களை பயன்படுத்த வேண்டும். அதற்காக நாம் முயற்சிகள் எடுக்க வேண்டும், அதற்காக கடுமையாக உழைக்க வேண்டும். இன்னும் உழைப்பு மிக அதிகமாக தேவைப்படுகிறது நம்முடைய சமுதாயத்தில். இறைவன் சொல்கிறான் திருமறையில, ஐத்து லஹும் மஸ்ததாத்தும் மின் குவா வ மின் ரிபாத்தில் ஹைலி துர்ஹிபூன பிஹி அதுவல்லாஹி வதுவக்கும். உங்களால் முடிந்த அளவு பலத்தை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள், பலமான போர் குதிரைகளை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுடைய எதிரியையும் அல்லாஹ்வுடைய எதிரியையும் நீங்கள் திகிலடைய செய்யலாம் என்று இறைவன் சொல்றான். இப்ப என்ன சொல்றான்? நிறைய பலத்தை தயார் பண்ணிக்கிடுங்க. பலங்கிறது பல வகை இருக்கு. ஆயுத பலம் ஒரு வகை பலம், அதே போல மீடியா பலம் ஒரு பெரிய பலம். இந்த காலகட்டத்தில் அறிவு பலம் தான் பெரிய பலம். இன்றைக்கு மேற்கத்திய சக்திகளும் வல்லரசுகளும் ஏகாதிபத்திய சக்திகளும் முஸ்லிம்களை இன்று அடிமையாக வைத்திருக்கிறது என்று சொன்னால் அவரிடத்திலே இருக்கின்ற டெக்னாலஜி, தொழில்நுட்பம், இவைதான் இன்று மற்றவர்களை அடிமைப்படுத்துகிற அளவுக்கு அவர்களை உயர்த்தி இருக்கிறது. ஆகவே அதே ஆயுதத்தாலே நாம் அவர்களை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாமும் திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும், ஊடகங்களை உருவாக்க வேண்டும், பத்திரிகைகளை உருவாக்க வேண்டும், பதிலுக்கு பதில் உண்மை செய்திகளை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் அவர்கள் செய்கின்ற இந்த பொய்யான பிரச்சாரங்கள் தவிடுபடியாக ஆகிவிடும்.
ஆகவே நாம புலம்ப கூடாது. நம்ம சமுதாயத்தினுடைய வேலை என்ன புலம்புறதான், ஒப்பாரி வைக்கிறதா, ஐயோ எங்களை பத்தி இப்படி எழுதுறானே, இப்படி எழுதுறானே, இப்படி எழுதுறானே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறோமே தவிர அதற்கு மாற்று நடவடிக்கை என்ன, என்ன செய்ய என்பதை பற்றி சமுதாயம் சிந்திப்பதில்லை. இந்த நாட்டை எடுத்துக்கிடுங்க, ஒரு பத்திரிகை ஆரம்பிக்க கூடாது என்று அரசாங்கம் நமக்கு தடை வைத்திருக்கிறதா? இல்லையே. இந்த நாடு ஜனநாயக நாடு, ஏன் ஆரம்பிக்கவில்லை? இத்தனை ஆண்டு காலம் எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் பத்திரிகை நடத்தி விட்டார்கள். உங்களை யார் ஆரம்பிக்க வேண்டாம் என்று சொன்னார்கள்? எல்லா வகையான சுதந்திரம் இருக்கிறது. ஆக நம்மிடத்திலே குறை இருக்கிறது. ஆக இந்த விஷயங்களுக்கு நாம் எப்போதும் எதிரிகளையே சாடிக்கொண்டிருக்காமல் நம்மிடத்திலே உள்ள குறைகள் என்ன என்பதை பற்றி முஸ்லிம் சமுதாயம் எடை போட்டு பார்த்து தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். ஆக நாமும் அதே ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டும்.